உணவில் ஒழுக்கம் இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று தமிழ்நாடு அரசின் விருது பெற்ற வேளாண் செம்மல் இயற்கை மருத்துவர் கோ.சித்தர் கூறியுள்ளார். மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிராமத்தில் இயற்கை உணவுப் பொருள் அங்காடியை திறந்து வைத்த அவர், உணவே அனைத்து வியாதிகளுக்கும் மருந்து என்றார்.
ஒரு செயல் தமிழ் மரபின் ஆணித்தரமான ஒரு நிகழ்வாக தொன்மையாக இருந்தது. மீண்டும் மீட்கப்படுகிறதே என்று நினைக்கின்ற அளவில் செய்யற்கு அரிய செயலாக இன்று நடந்த இந்த யாழ் மரச்செக்கு நிறுவன திறப்பு விழாவும் செக்கு துவக்க விழாவும் நடந்தது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.